அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூப் நடிக்கும் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கிட்டத்தட்ட 6 மாதத்தில், 6-8 மாதத்தில் நடந்த சண்டையில் 3 தடவை சொல்லியிருக்கேன், நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன் உங்கள் முன்னால். அதனால் இனிமேல் இந்த கொடியை பயன்படுத்தின்னு, பேரை பயன்படுத்தின்னு, என்னுடைய பேரையும் பயன்படுத்தின்னு, இனிஷியல் வேணால் போட்டுக்கலாம். ஆர் அன்புமணி இதை போட்டுக்கலாம். அது ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, ஆட்சேபணம் இருக்க முடியாது. அதனால் எத்தனை தமிழ்நாட்டில் இந்திய அளவில் எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள் ரெண்டுபட்டு மூணாகி நாலாக கூட ஆகியிருக்குது. ஆனால் ஒரு தனி அதெல்லாம் வந்து எல்லாம் குரூப்பாக சேர்ந்து குழுவாக சேர்ந்து ஆரம்பித்த கட்சிகள். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய உழைப்பினால் 96,000 கிராமங்களுக்கு சென்று, 96,000 கிராமங்களுக்கு சென்று தண்ணி வண்ணி இல்லாமல், ராத்திரி பகல் இல்லாமல், காடு மேடு மேடு பழம் காடு மேடு எல்லாம் சுற்றி 56 வருஷம், அது 46 வருஷம் அலைஞ்சு திரிஞ்சு இப்போ என்னன்னா கட்சி ஏன் கட்சி, இது எப்படி நியாயமாகும்? அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நீ தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ, இனிஷியலும் போட்டுக்கோ, கொடியை பயன்படுத்தக்கூடாது, கட்சி பேரை பயன்படுத்தக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கிறேன், பத்திரிகையாளர் முன்னாலே சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்னால் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கேன்.